தமிழ்நாடு அரசின் மாநில பாடத்திட்டத்தின்படி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வானது இன்று தொடங்கி மார்ச் 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. குறிப்பாக முதல் நாளான இன்று தமிழ் மொழி பாடத்தேர்வு உள்ளிட்ட மொழி பாடத் தேர்வுகள் தொடங்கி நடைபெற உள்ளது. குறிப்பாக மாநிலம் முழுவதும் 8,21,057 மாணாக்கர்கள் இந்த பொதுத் தேர்வினை எழுத உள்ளனர். குறிப்பாக 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள், 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், 14,000த்திற்கும் மேற்பட்ட தனித்தேர்வர்கள் மற்றும் 145 சிறைவாசி தேர்வர்கள் என மொத்தம் 8,21,057 மாணவ மாணவிகள் எழுத உள்ளனர். மேலும் 15,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் இந்த தேர்வினை எழுத உள்ளனர். குறிப்பாக மாணவர்கள் 9:45 மணிக்குள் தேர்வறைக்குள் வர வேண்டும் என உத்தரவிட்டதன் பேரில் மாணவர்கள் தற்பொழுது உற்சாகமாக தேர்வு எழுத வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த தேர்வானது சரியாக 10 மணிக்கு தொடங்கி 1:15 மணிக்கு முடிவடைய உள்ளது. 10 மணிக்கு விடை கேள்வித்தாள் வழங்கப்பட்டு 10 நிமிடம் அது பார்ப்பதற்கான நேரம் அவகாசம் கொடுக்கப்பட்டு மேலும் 10:10 மணிக்கு விடைத்தாள் கொடுக்கப்பட்டு அதில் தங்கள் பெயர், தங்கள் புகைப்படம் சரிவர இருக்கிறதா என்பதை பார்த்து ஏதேனும் தவறுகள் இருந்தால் கண்காணிப்பாளரிடம் தெரியப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 10:15க்கு சரியாக இந்த தேர்வானது தொடங்கி 1:15 மணிக்கு 3 மணி நேரம் இந்த தேர்வானது நடைபெற உள்ளது. இந்த தேர்வினை கண்காணிப்பதற்காக மாநிலம் முழுவதும் 40,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கண்காணிப்பாளராகவும் 4,000த்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் பறக்கும் படை அலுவலர்களாகவும் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மாவட்ட ஆட்சியர், வட்டார கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் உள்ளிட்ட குழு தனியாக இந்த பாதுகாப்பு பணிகளுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக குளிர் செல்போன்கள் உள்ளிட்ட மின்சாதனங்கள் அறை தேர்வறைக்குள் கொண்டு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் எவ்வித சிரமமின்றி தேர்வை எழுதுவதற்காக குடிநீர், மின்சாரம் தடையின்றி வழங்குவதற்காக அனைத்து துறைகளும் மற்றும் பள்ளிக்கல்வித்துறையும் இணைந்து இந்த முன்னேற்பாடுகளை செய்துள்ளது. குறிப்பாக இன்று தொடங்கும் இந்த பொதுத் தேர்வானது மார்ச் 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு முந்தி செய்முறை தேர்வானது கடந்த மாதம் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று மொழி தேர்வான விருப்ப பாட தேர்வான தமிழ் மொழி உள்ளிட்ட மொழி பாட தேர்வுகள் இன்று இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் மாணவ மாணவிகள் தற்பொழுது நாம் சென்னை அசோக் நகர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து வருகிறோம். இந்த பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவிகள் இந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத உள்ளனர். இந்நிலையில் முதல் நாளான இன்று மாணவிகள் ஆர்வமுடன் தேர்வு மையத்திற்கு வருகை தந்து தற்பொழுது தேர்வறைக்குள் செல்ல உள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் இந்த தேர்வானது தொடங்கி சரியாக 10 மணிக்கு இந்த தேர்வானது தொடங்கி அந்த மாணவ மாணவிகளுக்கு விடைத்தாள்கள் வினாத்தாள் விடை கேள்வித்தாள்கள் வழங்கப்பட்டு 10:15 மணிக்கு சரியாக இந்த தேர்வானது தொடங்கி 1:15 மணிக்கு முடிய உள்ளது. தனலட்சுமி.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி அன்வர்.